வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசானியை பற்றியது தான். மலையகத்திலிருந்து தென்னிந்திய தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 3ல வந்து பங்கு பெற்றுவதற்காக சென்றிருக்கக்கூடிய அசானி வந்து தனக்கு வழங்கப்பட்ட 2 வாரத்தினுடைய இறுதி வாரத்தினுடைய பாடலை வந்து நேற்றைய தினம் ஒளிபரப்பியிருந்தார்கள். அவர் பாடிய பாடலை. ஆனால் அதற்கான ப்ரொமோ வந்து ஏற்கனவே வெளியாக இருந்தது. அதில் வந்து அசானி பாடலை நடுவே தடுமாறி நிறுத்தியது போன்றுதான் காட்டியிருந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் ஒளிபரப்பப்பட்ட அந்த காட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பாடலை முழுவதுமாகவே பாடி முடிக்கின்றார். ஆனால் ஆங்காங்கே ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து இருந்தது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பாடலினுடைய ஆரம்பத்திலேயே அந்த அசானியினுடைய தாயை பற்றியும் அந்த மலையக மக்களினுடைய கஷ்டங்களை பற்றியும் அவர்கள் எவ்வாறு மலையகத்திற்கு வந்தார்கள் என்கின்ற ஒரு சின்ன வரலாற்று பின்னணியை வந்து அவர்கள் ஒரு காணொலியாக பகிர்ந்திருந்தார்கள். அதுல வந்து அவர்கள் அப்பொழுது அவர்கள் இங்கு வருகின்ற பொழுது திருப்பி அவர்கள் அங்கே செல்ல மாட்டார்கள், இங்கேயே அவர்கள் இருந்து விடுவார்கள் என்பது வந்து அவர்களுக்கு தெரியாது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கெல்லாம் நாங்கள் எல்லா இடங்கள்லையும் காணிக்கு சண்டை வரும், அதே மாதிரி வீட்டுக்கு சண்டை வரும். இப்படியான சண்டைகள் வருகின்ற பொழுது இத்த வரைக்கும் தங்களுக்கென்று ஒரு சின்ன நிலப்பரப்பு கூட சொந்தம் இல்லாது அவர்கள் கொடுக்கின்ற அவர்கள் திட்டமிட்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வீட்டில் தான் அவர்கள் வசித்து வரக்கூடிய நிலைமை வந்து மலையகத்து மக்களுக்கு இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த எல்லா வலிகளையும் தனி ஒருத்தியாக சுமந்தவாறு அந்த மேடையில பாடுறதுக்காண்டி தயாராகி கொண்டிருந்திருக்கிறார் அந்த அசானி. அப்பொழுதுதான் தன்னுடைய அம்மாவிற்காகவும் தன்னுடைய மக்களுக்காகவும் என்று சொல்லி ஒவ்வொரு பூக்களுமே என்கின்ற பாடலை வந்து அவர் பாடியிருப்பார். அந்த பாடல் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய மனதில் அது வெறுமனே ஒரு பாடலாக நாங்கள் யாருமே பார்த்து விட முடியாது. அது ஒரு இனத்தினுடைய ஒரு அவலக்குரல் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களினுடைய வலி, வேதனை, அவர்களினுடைய அந்த வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அவர்களினுடைய அந்த வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த பாட்டில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவற்றை எல்லாவற்றையுமே தன் மனதில் வைத்துக்கொண்டு அந்த பாடலை பாடுகின்ற பொழுது அந்த பாடல் வரிகளை வந்து அவருக்கு ஞாபகம் வராமல் இருந்திருந்தாலும் கூட அதே மாதிரி அவருக்கு அந்த பாடல் வரிகளை பாடுகின்ற பொழுது அதனுடன் ஏற்படக்கூடிய ஒரு சில தடுமாற்றங்கள், உணர்வு பூர்வமான தடுமாற்றங்கள் அசானியை தடுமாற செய்ததுன்றதுதான் உண்மை. இப்படி இருக்கின்ற பொழுது என்னதான் தடுமாறினாலும் என்னதான் வரிகளை மறந்திருந்தாலும் அந்த பாடலை முழுவதுமாக பாடி முடிக்கின்றார். அதுதான் அசானியினுடைய திறமை என்று சொல்ல வேண்டும். நிச்சயமாக எந்த ஒரு இசை பின்புலமும் இன்றி, ஒரு முறையான பயிற்சி இன்றி தானாகவே கற்றுக்கொண்ட ஒரு பாடலை வந்து அங்கு கொண்டு சென்று அவ்வளவு போட்டியாளர்களுடனும் போட்டி போட்டு அவர்களுக்கு இணையாகவே அந்த பாடலை பாடியிருந்தார். நிச்சயமாக அருமையான குரல், அருமையாகவே பாடியிருந்தார். நடுவர்களிடம் இருந்தும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எதிர்பார்த்ததுக்கு மாறாக நிறையவே அவருக்கான ஒரு பெறுபவர்கள் இல்லாட்டி அவருக்கான சில கருத்துகள் வந்து நன்றாகவே இருந்தது. சில பேர் வந்து பாடலை இப்படி பாடிவிட்டாரே, இடைநடுவே நிறுத்தி விட்டாரே, அல்லது வரிகளை மறந்து விட்டாரே, நடுவர்கள் என்ன சொல்ல போகின்றார்களோ என்று சொல்லி எதிர்பார்த்திருந்தாலும் கூட நடுவர்கள் வந்து அதற்கு எதிர்மாறாக இல்லை, நாங்களும் மனிதர்கள் தான், எங்களுக்கும் சில உணர்வுகள் இருக்கின்றது என்றாற் போல தங்களினுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்ததற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இசை சார்ந்த முன்னேற்றம் வந்து மிகவுமே அழகாக இருக்கின்றது, இன்னுமே கூடவாக இருக்கின்றது என்று சொல்லியிருந்தார்கள். அதுல இன்னொரு விஷயத்த சொல்லணும். அது உண்மையிலேயே அந்த அரங்கத்தை பார்க்கின்ற பொழுது நெகிழ்ந்த தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசானி வந்து தடுமாறி இறுதி கட்டத்தை நோக்கி, அந்த பாடலினுடைய இறுதி கட்டத்தை நோக்கி செல்கின்ற பொழுது அந்த அரங்கத்தில் இருந்த அனைவருமே எழுந்து நின்று கைதட்டி கொண்டு அந்த இடைநடுவிலிருந்தே கைதட்ட ஆரம்பித்து விட்டார்கள், அசானிக்கு ஊக்கம் கொடுக்கும் முகமாக. அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக தங்கள் வீட்டு பிள்ளையாக அசானியை பார்க்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அது மட்டுமின்றி அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்திருந்தார்கள். அதனை தாண்டி இன்னும் மேலும் 2 வாரங்களுக்கு அசானியால் பாட முடியும் என்பதையும் அவர்கள் வந்து அறிய தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக இது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருந்திருக்கின்றது. என்றால் அசானியினுடைய பாடல் அவருக்கான முடிவு என்ன என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விடயமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே அடுத்த வாரமும் நிச்சயமாக அசானியினுடைய பாடலை பார்ப்பதற்கு, என்ன பாடலை பாடப்போகின்றார் என்பதை தொடங்கி அவருடைய பாடலை பார்ப்பதற்கும் அவருடைய இசை சார்ந்த பயணத்தில் அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முயற்சிகள் சார்பாக அவர் எவ்வளவுத்திற்கு முன்னேறி வந்திருக்கின்றார் என்பதை பார்ப்பதற்கும் ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் எல்லாருமே, நானும் உட்பட எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் அசானி வந்து தன்னுடைய வெற்றி பயணத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்றது வந்து ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் சார்பாக நானுமே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ அடுத்த முறை பார்க்கலாம் அசானி என்ன பாடல் பாடப்போகின்றார், எப்படி பாடப்போகின்றார் என்பதை வந்து அடுத்த கிழமை பார்த்துக் கொள்ளலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.